வணக்கம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இந்தியாவிலே முதல் முறையாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச காலை உணவு வழங்கும் திட்டமானது இந்தியாவிலே முதல் முறையாக தமிழகத்தில் தொடங்கப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்து, அதாவது முன்னாள் முதலமைச்சர் சி என் அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்தா அன்று இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டமானது தமிழக அரசால் துவக்கப்பட்டது. எங்கே துவக்கப்பட்டது அப்படின்னா மதுரையில் நெல்பேட்டை பகுதியில் உள்ள ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் வாயிலாக முதல் கட்டமாக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்க பள்ளிகளில் உள்ள ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவார்கள் என்று தமிழக அரசு குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முதல் கட்டமாக முப்பத்தி மூணு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ஒதுக்கப்பட்டது. இந்த காலை உணவு திட்டத்தின் வாயிலாக பள்ளிகளில் வந்து இடைநிற்றல் குறையும், சேர்க்கை அதிகரிக்கும், அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பெற்றோர்களுக்கு வந்து பொருளாதார நம்பிக்கை அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு குறிப்பில் குறிப்பிடப்பட்டது. ஸோ இந்த முதல் கட்டத்தை தொடர்ந்து இந்த திட்டமானது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மேலும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த திட்டமானது மேலும் வந்து முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு தொடக்க பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா மேலும் பதினாறு லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவார்கள் என்று குறிப்பிட்டப்பட்டது. இரண்டாவது இந்த விரிவாக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் பிறந்த ஊரான திருக்குவளையில் உள்ள அரசு தொடக்க பள்ளியில் தமிழக அரசால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ முதல் கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்தில் தொடங்கப்பட்டது. அதன் வாயிலாக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவர்கள் ஐநூற்றி நா ஐநூ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் பயன்பெற்றனர். இரண்டாவது கட்டம் இது இந்த திட்டத்தின் விரிவாக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் செய்யப்பட்டது. இதன் வாயிலாக முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு ஆரம்ப தொடக்க பள்ளியில் பயிலும் பதினாறு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றனர். இந்த இரு கட்டங்களாக ஒட்டுமொத்தமாக பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆறு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் வந்து காலை உணவு திட்டத்தின் வழியாக பயன்பெற்றனர். தற்போது சமீபத்தில் ஜூலை பதினைந்தாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் திரு காமராஜர் அவர்களின் பிறந்த நாள ஜூலை பதினைஞ்சு ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசால் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினஞ்சு ஆனது இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டமானது மேலும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது கிராம பகுதிகளில் உள்ள ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் அதன் வாயிலாக மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டமானது சமீபத்தில் தமிழக அரசால் ஜூலை பதினஞ்சு அன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டமானது திருவள்ளூர் மாவட்ட திருவள்ளூர் மாவட்டம் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கீழச்சேரி என்னும் ஊரில் உள்ள புனித அன்னாள் என்ற தொடக்கப்பள்ளி, அதாவது அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று கட்டமாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டமானது செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஊரக பகுதிகளில் உள்ள அரசு தொடக்க பள்ளிகள் மட்டுமில்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.